Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருவிளக்கு பூஜைக்கு தான் வந்து நான் போயிருந்தேன். அதாவது நேற்று ஃப்ரைடே வந்து திருவிளக்கு பூஜைக்கு போயிருந்தேன். ரொம்பவே மனசுக்கு நிறைவாக திருப்தியாக இருந்துச்சு. இந்த பூஜை பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக திருவிளக்கு பூஜை வந்து அவங்க கூட்டு பிரார்த்தனை மாதிரி பண்ணினாங்க. அதுக்கு வந்து என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் போயிருந்தேன். திருவிளக்கு பூஜைங்கிறப்ப நம்ம அவாய்ட் பண்ண முடியாது இல்லையா, அதனால் பூஜைக்கு தேவையான எல்லாமே வந்து அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனது வந்து குத்து விளக்கு, அந்த பூஜை பாத்திரங்கள் இருக்கும் இல்லையா, அது மட்டும்தான். மீதி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க ரெடி பண்ணதில் பார்த்திங்கன்னா இந்த விஷயம், அதாவது இந்த மாதிரி பிளேட் வந்து கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும். என்னென்னா பூஜைக்கு தேவையான அந்த பூஜை பொருட்கள் இருக்கும் இல்லையா, மங்கள பொருட்கள், அதுதான் ப்ளவுஸ் பிட்டு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூவு, தேங்காய், மஞ்சள் கயிறு, கிழங்கு, அப்புறம் வந்து பத்தி, சூடம், சாம்பிராணி, இது எல்லாமே வந்து அவங்க வந்து அழகாக கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து நம்ம பூஜையில் உட்காந்தோன்னே டைம் சேவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரிலாம் நான் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா பூஜையில் உட்காந்ததுக்கப்புறம் இது வந்துருச்சா அது வந்துருச்சான்னு ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லையா, அது வராது. விநாயகருக்கும் பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்கம் ரெடி பண்ணோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அங்கே ஒரு குட்டி பாப்பா உட்காந்துருக்கால, அந்த பாப்பா தான் இதுக்கப்புறம் இருக்க ஃபுல் வீடியோவும் எடுத்தா. ரொம்ப நல்லா வீடியோ எடுத்தா அப்படின்னு சொல்ல முடியாது, அவளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவள் சூப்பராக எடுத்திருக்கா. வாங்க இப்போ நம்ம பார்த்துடலாம்.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகும் நிறைந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய்
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்தாய் போற்றி.
வளர்ந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
ஓம் இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் பிறர் வயமாக
ஓம் பிறர்வயமாக பெரியோய் போற்றி.
பெரியோய் போற்றி. ஓம் பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொலிந்தாய் போற்றி.
ஓம் பேரருட்காலம் பேரருளே போற்றி.
பேரருட்காலம் பேரருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றலுடையாய் போற்றி.
ஓம் மூவுலகும் தொழ மூத்தாய் போற்றி.
ஓம் மூவுலகம் மூத்தாய் போற்றி.
ஓம் அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓம் என்னும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
ஓம் இருள் கொடுத்து இன்பமருள் தெந்தாய் போற்றி.
ஓம் இருள் கொடுத்து இன்பமருள் தந்தாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் வளமை நல்கும்
ஓம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வள்ளியே போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி.
ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி.
ஓம் மின் ஒளிமயமாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் உளவாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஒளியாய் உயர்வாய் போற்றி.
உயர்வாய் போற்றி. ஓம் சூடாமணி.
போற்றி.
ஓம் இருள் ஒளி தூயாய் போற்றி.
விளக்காய் தூயாய் போற்றி.
ஓம் இடரைக் களையும் இயல்பினாய் போற்றி.
ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஓம் ஞான சுடர்.
போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
ஓம் தூண்டு சுடர்
குங்குமத்தை வச்சுட்டு அர்ச்சனை விளக்கே போற்றி.
போற்றி. ஓம் நல்க நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஓம் நல்க நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஓம் உழப்பில்லா ஒளிவார்
ஓம் உலகெல்லாம் உணர்வு சூழ
விளக்கே கடந்தோர் விளக்கே போற்றி.
கடந்தோர் விளக்கே போற்றி.
ஓம் உடம்பெனும் மனைய விளக்கே போற்றி.
ஓம் உலகெனும் மனைய விளக்கே போற்றி.
ஓம் உள்ள தகழி விளக்கே போற்றி.
ஓம் உள்ள தகழி விளக்கே போற்றி.
ஓம் மடம்படு உணர்நெய் விளக்கே போற்றி.
ஓம் மனப்படு உணர்நெய் விளக்கே போற்றி.
ஓம் உயிரெனும் திரிமயக்க விளக்கே போற்றி.
ஓம் உயிரெனும் திருவிளக்க விளக்கே ஞான தீவிளக்கே போற்றி.
போற்றி. ஓம் நோக்குவார் கெரிகொள் விளக்கே போற்றி.
ஓம் நோக்குவார் கெரிகொள் விளக்கே போற்றி.
ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் அளவில்லா அளவுமாம் விளக்கே போற்றி.
ஓம் அளவில்லா விளக்கே போற்றி.
ஓம் ஜோதியாய் உணர்வுமாய் விளக்கே போற்றி.
ஓம் ஜோதியாய் உணர்வுமாய் விளக்கே போற்றி.
ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
ஓம் கரு துறக்கும் பெருமே போற்றி.
பெருமை திருவினை போற்றி.
போற்றி. ஓம் அருவே உருவே
ஓம் அருவே உருவே அருவுருவே.
அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்க நாயகியே போற்றி.
ஓம் நந்தா விளக்க நாயகியே போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாள் போற்றி.
ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் தீப மங்கள ஜோதி போற்றி.
ஓம் மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
ஓம் அதிபவர்
ஓம் பாகம் பிரியா பா பாகம் பிரியா பராபரை போற்றி.
பராபரை போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஓம் ஏகமும் நடஞ்செய்
ஓம் ஏகமும்
யாரு?
விளக்கிதுவே மாதர் ஏற்றும் இருளை நீக்கும் விளக்கிதுவே
விளக்கிதுவே மாதரேற்றும் இருளை நீக்கும் விளக்கிதுவே
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே
அருளை பெருக்கும் விளக்கிதுவே
அருளை பெருக்கும் விளக்கிதுவே ஏற்றும் ஏற்றித் தொழுதிடவே
ஏற்றித் தொழுதிடவே பலவித நன்மை பெற்றிடலாம் என்றே உணர்ந்திடுவோம்.
பலவித இமய என்றே உணர்ந்திடுவோம்.
அவ்வளோதான். திரும்பி சாமி கும்பிட வேண்டியது. மணி அடிக்கணும். தாயே,
அம்மா பராசக்தி தாயே, நான் ஏற்றியிருக்கும் இந்த திருவிளக்கில் நீ எழுந்தருளி எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நாட்டிலும் வீட்டிலும் விளங்கக்கூடிய மன இருளையும் உலக இருளையும் போக்கி ஒளிமயமான வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள வேண்டும்.
நான் ஏற்றியிருக்கும் இந்த திருவிளக்கில் நீ எழுந்தருளி எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நாட்டிலும் வீட்டிலும் விளங்கக்கூடிய மன இருளையும் உலக இருளையும் போக்கி ஒளிமயமான வாழ்க்கையை எங்கள் எல்லோருக்கும் தந்தருள வேண்டும். இந்த பேரொளி எப்படி இங்கு இருட்டை நீக்கியதோ அதுபோல் எங்கள் மனதில் இருக்கக்கூடிய
இந்த பேரொளி எப்படி இங்கு இருட்டை நீக்கியதோ அதுபோல் எங்கள் மனதில் இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி ஞான ஒளியாய் நீ சுடர்விட வேண்டும்.
அறியாமையை நீக்கி ஞான ஒளியாய் நீ சுடர்விட வேண்டும். நாங்கள் ஏற்றிய இந்த திருவிளக்கினை
நாங்கள் ஏற்றிய இந்த திருவிளக்கினை நீ எழுந்தருளி
நீ எழுந்தருளி எங்களுக்கு அருள் செய்ய வர வேண்டும்.
எங்களுக்கு அருள் செய்ய வர வேண்டும்.
மனதார வேண்டிக்கிட்டு இந்த பூவை கீழே சமர்ப்பணம் பண்ணிடலாம்.
விளக்கு கீழே வைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. நல்லபடியாக பூஜை முடிஞ்சிச்சு. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேயே நைட்டு வந்து டிஃபன் ரெடி பண்ணிட்டாங்க. இட்லி, பொங்கல், கேசரி, அதுக்கப்புறம் சாம்பார், கார சட்னி. ரொம்ப திருப்தியாக வயிறார சாப்பிட்டாச்சும் கூட. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அவங்க வீட்டிலேருந்து கிளம்புனேன். கொஞ்சம் லாங்கில் நான் இந்த திருவிளக்கு பூஜைக்கு போயிருந்ததுனால அவங்க வீட்டிலேயே விளக்க குளிர வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா லாங்லேருந்து வர்றதுனால கஷ்டம் இல்லையா, அதனால் பக்கத்தில் போனால் விளக்க குளிர விடாமல் ஒரே தீபமாக எரிய வச்சு நான் வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். இங்கே லாங்கில் போனதுனால அவங்க வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் வாசப்படியிலே வச்சு அஞ்சு தீபத்தையும் ஏற்றிட்டு பூஜை அறையில் கொண்டு போய் நான் வச்சு பூஜையை முடித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much.